அரசே வந்து பெண்கள் sabarimalaiக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுக்குது. ஆனால் பெண்கள் போனா தீட்டுன்னு சொல்லி இன்ன வரைக்கும் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்குது. தீட்டுல இருந்து பிறந்தவதான் ஒவ்வொரு உயிரினமும். பெண்களுடைய தீட்டுல பிறந்ததுதான் ஒவ்வொரு உயிரினமும். ஆனா தீட்டுன்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க. இதற்கு எதிராக நாங்க பாட்டு பாடினேன், நான் பாட்டு பாடினேன். sabarimalaiக்கு வந்தா தீட்டா தீட்டா, எங்களை தடுக்க தனி பூட்டா பூட்டா. ஐயப்பன் பிரம்மச்சாரி அவருக்கும் டவுட் இல்ல, ஆம்பள சாமிக மேல எங்களுக்கும் டவுட் இல்ல, ஆர் எஸ் எஸ் சங்கிகதான் ஆடுதுங்க நடுவுல, ஓ மேல டவுட்னா நீ இருந்துக்க வீட்டுல. நாலு மணிக்கு எழுப்பி விட்டு நானும் உங்களோட விரதம் இருந்து விடிய விடிய பஜனை பாட்டு பட்டாளத்துக்கே ஆக்கி போட்டு மகளிர் குழுவில் சீட்டு போட்டு திரும்பு வரைக்கும் விளக்கு போட்டு திங்கிறதெல்லாம் தின்னுப்புட்டு மழைக்கு மட்டும் பொம்பளை தீட்டு.